அதிகாரம், ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வேத வசனத்தை தேவ பிரசன்னத்தில் நாம் வாசிக்க போகிறோம். ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டு. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தம் தன் ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொல்லி இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த வார்த்தை மூலமாய் எங்களோடு நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகள் ஒப்புக் கொடுக்கிறோம். அடியனை மறைத்துக்கொள், வெளிப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருடைய வார்த்தை, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து, இருக்கிற அமர்ந்திருக்கிற இங்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய எல்லா முகங்களில் இருந்து அவர் என்ன செய்கிறாரா? கண்ணீரை துடைத்து தன்னுடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு அவர் முற்றிலும் நீக்கி போடுவார். முற்றிலும் நீக்கி போடுவார். முற்றிலும்னா என்ன சொல்லுங்க? ஒண்ணுமே இருக்காது, ஒன்றுமே பாக்கியே இருக்காது. எல்லாம் ஆண்டவர் முற்றிலும் என்ன செய்வாருங்க? ஆண்டவர் நீக்கி போடுவார். அந்த அந்த நிந்தை என் வாழ்க்கையில இருந்துச்சா அப்படிங்கிற அளவுக்கு கூட ஆண்டவர் என்ன செய்வாராமா? ஆண்டவர் நீக்கி போட்டு விடுவார். ஆமென் சொல்றீங்க. அல்லேலூயா. அப்படி ஒரு அதிசயத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஒன்று, கண்ணீரை துடைப்பார். இரண்டாவது, நிந்தையை நீக்குவார். ஆமென். கண்ணீரை சத்தமா சொல்லுங்க, கண்ணீரை ஆண்டவர் கண்ணீரை துடைப்பாரா, அவர் நிந்தையை நீக்கி போடுவார். அல்லேலூயா. அப்ப நிந்தை நிமித்தமாய் வருகிற கண்ணீர் இல்லையா? நிந்தை வரும் பொழுது என்ன வருது? கண்ணீர் வருகிறது. அழுகிறோம், வேதனைப்படுகிறோம். என்னை நிந்திக்கிறாங்க, என்னை வேதனைப்படுத்துகிறாங்க. நிந்தினா என்ன? நிந்தினா என்ன? அவமானம். அல்லேலூயா. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத சூழல், இப்படிப்பட்ட அவமானங்களை சொல்லி அவமானப்படுத்துகிற சில நிந்தையான வார்த்தைகள் என்னோட வாழ்க்கையிலே என்ன செய்து கொண்டு இருக்கிறது? வந்து கொண்டே இருக்கிறது. இப்படி பேசுறாங்க, அப்படி சொல்றாங்க. என்னோட வாழ்க்கையில ஏதோ ஒரு நிந்தை, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு சூழ்நிலைகள், ஆண்டவரா ஏதோ ஒரு காரியத்தை செய்து நிமித்தம், ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் என்னை நிந்தித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அல்லேலூயா. நிந்தை அப்படின்னு எடுத்துட்டா ஒரு மூன்று வகையா பிரிச்சிடலாம். நிந்தை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா ஒரு மூன்று விதமான வழியில நம்ம பிரிச்சு எடுக்கலாம். ஒரு நிந்தை அப்படின்னு சொன்னா காரணமே இல்லாத நிந்தை. எப்படி? காரணமே இருக்காது. இயேசு கிறிஸ்து எடுத்துட்டீங்கன்னா உண்மையாகவே இயேசு கிறிஸ்து நன்மை செய்ய வந்தார். அவர் நன்மை செய்வதாகவே வந்தார். அவர் நன்மை செய்கிறாகவே சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. ஆனா அவரை என்ன செய்தாங்க? அவன அவமானப்படுத்தி காரி துப்பி அவர் வேதனைப்படுத்தி அவ்வளவு துன்பப்படுத்தினார். அது தேவையில்லாத ஒரு காரியத்திற்காக அவர் என்ன செய்தாங்க? அவர் நம்மை ரட்சிக்க வந்தார், அவர் நம்மை நம்மை மீட்டெடுக்க வந்தார், அவர் நன்மை செய்ய வந்தார், பிசாசுகளை துரத்தினார், நன்மையானதை கர்த்தர் கொடுத்தார். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு நிந்தை அந்த வாழ் நம்ம வாழ்க்கையில் அவர் வாழ் வரும் பொழுதும் கூட அம்மா உண்மையாகவே அவரை நிந்தித்தார்கள். ஒண்ணுமே இல்லை, ஒரு திருடன். எப்படி ஒரு திருட பக்கத்துல நின்னுட்டு நீ கிறிஸ்துவானா உங்களையும் என்னையும் ரட்சித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றோம். பாருங்க, ஒரு திருடன் தான். ஆனா இயேசு அவ்வளவு உலக ரட்சகர். உண்மையாகவே அறிந்து கொள்ளல. அவரை பார்த்து நிந்திக்கிறார், அவரை பார்த்து அவமானப்படுத்துகிறார் அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக உண்மையாகவே. அப்ப இப்படி இது ஒரு நிந்தை. இது காரணம் இல்லாத, காரணமே இல்லாம நம்மளை பேர் என்ன செய்யலாம்? நிந்திக்கலாம். புரிஞ்சுக்காம நிந்திக்கலாம். ஒருவேளை தெரிஞ்சே நிந்திக்கலாம், தெரிஞ்சே நம்மளை அவமானப்படுத்தலாம். அல்லேலூயா. எத்தனை ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இன்னொரு நிந்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா காரணத்தோட என்ன செய்யலாம்? நிந்திக்கலாம். காரணத்தோடு நம்ம என்ன செய்யலாம்? வேதத்துல பாவியான ஒரு ஸ்திரீ என்ன பண்ணாங்க? கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பாவம் பண்ணிட்ட, விபச்சாரம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவளை கையங்காலமா பிடிச்சிட்டேன்னு சொல்லி காரணத்தோடு கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா கூட்டிட்டு வந்ததே பாத்தீங்கன்னு சொன்னா இயேசுவை அவமானப்படுத்தி இயேசு என்ன சொல்லுவார் பார்க்கலாம், மோசே போட்ட கட்டளைக்கு இவர் என்ன சொல்லுகிறார் சொல்லி அவமானப்படுத்தும்படியா என்ன செய்யறாங்க? இவன் பாவம் பண்ணிட்டான்னு சொல்லி கூட்டிட்டு வரல. உண்மையாகவே இயேசு என்ன சொல்ல போறார், இதுக்கு என்ன கட்டளை கொடுக்க போறார், இதுக்கு என்ன பேச போறார் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தார். உண்மையாலுமே விபச்சாரம் செய்தது உண்மைதான். அங்க வந்து கேட்டா இயேசு ஒரே வார்த்தை பாக்குறாரு, அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஏய் நீ என்ன செய்யற, இவ பாவம் செஞ்சுட்டாங்கிறக்க வேண்டி என்ன செய்யல, நீ கூட்டிட்டு வரல. இவ பாவம் செஞ்சுட்டாங்கிறக்க வேண்டி நீ கூட்டிட்டு வரல, நீ கூட்டிட்டு வந்தது என்ன சோதிச்சு பார்க்கத்தான். என் வாயிலிருந்து என்ன வார்த்தை, சில பேர் சொல்லுவாங்க வாயை கிளறணும்னு என்ன செய்வாங்க, வாயை கிளறனு என்னதான் சொல்லுவாங்க, நீங்க சும்மா கேட்டு பாருங்க என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது அப்படி ஒரு அவமானப்படுத்தும்படியா. ஆனா அங்க வந்தா இயேசு என்ன செய்றார்? அவன் டைம் கொடுக்கிறார். வேற யாரு பாவம் செய்யலையோ அவன் முதல்ல என்ன செய்யட்டும், கல்லெடுத்து அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டார். அவங்க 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 எதிர்பார்த்துட்டு வந்த ஒரு காரியம் இயேசு திக்குமுக்காடுவாரு, இதுக்கு பதில் சொல்ல முடியாது அவர்னால, அதுக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலான்னு சொல்லி அவன் உபச்சாரம் செய்திருந்தாலும் கூட அவளை கூட்டிட்டு வந்த ஒரு காரணம் அவளுக்காக இயேசு விடத்துல என்ன சொல்லுவாருன்னு கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா இயேசு தப்புன்னு திருப்பி விட்டார்.
கல்லடி திரும்பி போட்டது போல என்ன இப்ப திரும்பி விட்டார். சரி, இப்ப என்ன பிரச்சனை? அதுவா சரி பரவாயில்ல, நான் ஒன்றும் சொல்லல. நான் என்ன சொல்றேன், மோசே சொல்லிட்டாரு விபச்சாரம் பண்ண கல்ல இருந்து கொல்லுன்னு சொல்லிட்டாரு, ரைட் ஓகே சரி பரவாயில்ல. மோசே சொன்ன வரைக்கும் நான் என்ன செய்யறேன், நான் வர எவன் பாவம் செய்யலையோ அவன் என்ன செய்யணும், நீங்க கல்லெடுத்து அடிக்கணும். திருப்பி விட்டார். அப்படி அவங்க மேல என்ன பண்ணிட்டாரு, இப்ப அவன் யோசிக்கிற அவனுக்கு குத்துது. அல்லேலூயா. ஏன்னா பாத்தீங்கன்னு சொன்னா அவன் திரும்பி திரும்பி பார்த்தா அவன் நினைக்க உண்மையாலுமே ஒவ்வொருத்த ஒருத்த மூஞ்சி எடுத்து செஞ்சிருப்பான். சொல்லுங்க, அவன் பர்சனல் மேட்டர் இவனுக்கு தெரியும், இவன் பர்சனல் மேட்டர் இவனுக்கு தெரியும். இவன் கல் எடுத்து அடிக்கிற கல்லை எடுத்தாலே என்ன சொல்லிடுவா, பார்த்தோன்னே தெரியுமில்ல போன வாரம் என்ன பண்ணேன்னு, நீ என்ன செஞ்சேன்னு தெரியுமில்ல அப்படின்னு சொல்லி. ஆவியன் கிட்ட இருக்கிற காரியத்தை பிரிவினு கேட்டா தெரியும், பிரிவின் கிட்ட காரியத்தை ஜெயோசுவாட்ட கேட்டா தெரியும். அல்லேலூயா. உண்மைதானே? அப்ப என்ன செய்ய முடியாது, ஒருத்தர் ஒண்ணு தப்பிக்க முடியாது. இப்ப ஒருத்தர் ஒண்ணு செய்ய முடியாது. அப்படியே இவரை கோத்தி விட்டார். இவர் என்ன பண்ணிட்டாரு, இவரை கோத்தி விட்டு நீங்களும் அடிச்சுக்கிறான்ட்டாரு. ஒன்னா இவன் கல் எடுத்து அந்த அம்மாவை அடிக்கணும், அல்லேலூயா. இல்லைன்னு இவனுங்களுக்குள்ள அடிச்சுக்கணும். எனக்கு என்ன இப்ப கடைசி என்னங்கன்னு கேட்டா யோசனை பண்ணி பார்த்தாரு. கடைசியில் இவனுக்கு என்ன செய்யல, எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வெட்டி வம்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியாச்சு, அவங்க போயிட்டார். இப்ப இயேசு பாக்குறார், பார்த்தா கண்ணை முழிச்சு பாக்குறார், கீழே எழுதிட்டே இருக்கிறார். டைம் கொடுத்துட்டார், எழுதுறதுன்னா டைம் கொடுக்குறார். பரவாயில்ல என்ன எழுதிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா எழுதுனா டைம் கொடுக்குறார். பார்த்தா ஒரு கண்ணை முழிச்சு பார்த்தா ஒருத்தருமே நிமிந்து பாக்குறாரு, ஒருத்தருமே ஒருத்தருமே இல்ல. கடைசியில பாக்குறாரு அந்த அம்மாவை கூப்பிட்டு, மேமே சரி வா, யாரும் அடிக்கலையா? யாரும் அடிக்கல, பரவாயில்ல, சரி நானும் உன்னை அவமானப்படுத்த நினைக்கல, நானும் உன்னைய அவமானப்படுத்த நினைக்கல, சரி இன்னைக்கு ஒரு வாய்ப்பு உனக்கு கொடுக்குறேன், இனி போ, இனி என்ன செய்யாத, இனி பாவம் செய்யாத போ. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்து அனுப்பிச்சார். அல்லேலூயா. இப்ப அவமானங்கள் இயேசு மேலேயும் வர இருந்துச்சு. இந்த அம்மாவையும் அவமானப்படுத்த நினைச்சாங்க. ஆனா இயேசு என்ன பண்ணாருன்னா ரெண்டு பக்கத்திலேயே காப்பாத்தினவராய் நின்னார். அல்லேலூயா. அம்மாவையும் என்ன பண்ணிட்டாரு, அம்மாவையும் காப்பாத்திட்டாரு, தன்னையும் என்ன பண்ணிட்டாரு. உண்மையான ஒரு காரிய வார்த்தை அதுதான். உண்மையா தன்னையும் என்ன பண்ணிட்டாரு. இப்ப அவருக்கு வந்த அந்த நிந்தைய என்ன பண்ணாரு, முற்றிலும் என்ன செஞ்சிட்டாருங்க, அப்படியே நீக்கி போட்டுட்டார். அல்லேலூயா. உண்மையாலுமே இந்த அம்மா நினைச்சிருக்கும், உண்மையாலுமே இயேசுவிடத்துல கூட்டிட்டு போறாங்க. கடைசியில அவர் என்ன சொல்றாரோ, அவர் என்ன பண்றாரோ, சாட்டை எடுத்து வெளுப்பாரோ, இப்படி பண்ணுவாரோ, அப்படி பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லி பல காரியங்கள். அல்லேலூயா. ஒண்ணு இல்ல, ஆண்டவர் கர்த்தர் சொன்னார் பழைய ஏற்பாடு காலத்துல, கர்த்தர் சொன்னார் யோசுவாவுடைய அந்த எரிகோல அந்த எரிகோல இருந்த சாபத்தினானது எடுத்ததுனால கல்லெறிஞ்சேன்னு பண்ணாங்க, கொன்னே சாகடிச்சாங்க. அல்லேலூயா. அப்பெல்லாம் அந்த நாட்களில அப்படி ஒரு கட்டளை. எப்படி கட்டளை?
சொல்லுங்க. அல்லேலூயா. பயங்கரமான கட்டளைகள், பயங்கரமான ஸ்ட்ரிக்ட், பயங்கரமான காரியங்கள். இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நம்ம சைடுல அப்படி எல்லாம் கட்டளைகள் இருந்தா யாரும் சர்ச்சுக்கு என்ன செய்ய மாட்டாங்க. சென்னையில ஒரு சர்ச் இருக்குது, எட்டு மணிக்கு சர்ச்சு. எத்தனை மணிக்கு சர்ச்சுங்க? எட்டு மணிக்கு சர்ச்சு. கால் மணி நேரம் விடுவாங்க, எட்டே காலுக்கு கேட் பூட்டிடுவாங்க. இன்னைக்கு இருக்கு, நான் போயிருக்கேன் சர்ச்சுக்கு. அவசர அவசரமா கிளம்புறாங்க காலையில. பார்த்தா என்ன பண்றாங்கன்னா, காலையில எட்டு மணிக்கு சர்ச்சுக்கு நாங்க இருந்து டிராவல் பண்றதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம், கார்ல தான் போறோம். ஆனா முக்கால் மணி நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியே கிளம்பியாச்சு, பூட்டியாச்சு வீட்டை. அல்லேலூயா. ஏம்மா இப்படி அவசரம் அப்படின்னா, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது, சரியான கூட்டம் வரும், எட்டே காலுக்கு என்ன பண்ணிடுவாங்க, கேட்டேன் பூட்டிடுவாங்க, அவ்வளவுதான். உள்ள யாரும் என்ன செய்ய முடியாது, உள்ள போக முடியாது. உண்மையா நான் பொய் தான் சொல்றாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா எட்டரை மணிக்கு அந்த வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் திறந்துடுவாங்க. அல்லேலூயா. உள்ள பார்த்தா எல்லாம் பின்னாடி திரும்பி பாக்குற எல்லாம் ரொம்ப பேர் நின்று இருக்கிறாங்க. பின்னாடி அந்த லாஸ்ட்ல கேட்டுக்கு வெளியே அங்க ரொம்ப பேர் நின்று இருக்கிறாங்க. பாருங்க, உண்மையாகவே அப்படி ஒரு பயங்கரமான ஒரு காரியங்கள். இன்னைக்கு நம்ம சர்ச்சில் பாத்தீங்கன்னு சொன்னா பூட்டுறையா பூட்டிக்கோ, இனி சர்ச்சு பக்கமே என்ன செய்ய மாட்டேன். சொல்லுங்க, இனி சர்ச்சு பக்கமே என்ன செய்ய மாட்டேன். நீயா பேசுற பேசு, அல்ல அடுத்த வாரம் பாரு, நீ நான் வரணும் இல்லையான்னு பாரு. அல்லேலூயா. இன்னைக்கு இப்படியாய் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு இருந்த சட்டமெல்லாம் இன்னைக்கு இருந்துச்சுன்னு என்ன சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. உண்மையா அப்படி ஒரு சட்டம். ஆசாரியர்கள் என்ன செய்ய முடியாது, சாதாரண உள்ள என்ன செய்ய முடியாது, ஊழியக்காரங்க சாதாரணமா போக முடியாது. அல்லேலூயா. உள்ள போகும்போதே சங்கிலி கட்டி தான் என்ன செய்வாங்க, உள்ள அனுப்புவாங்க. அப்படி ஒரு பயங்கரமான காரியம். உண்மையாக செத்தாரா எதுக்காரா இருக்கிறாரான்னு தெரியாது. ஆனா உண்மையாகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு பின்பதாக அவர் தான் அவன் அழகா அந்த வார்த்தை சொல்லுது, அவர் மரணத்தை எப்படி விழுங்குறாரா, ஜெயமாய் விழுங்குறாரா. மரணத்தை ஜெயமாய் ஜெயிச்சவராய் நின்றார். மரணத்தை ஜெயமாய் விழுங்குகிறவர், செத்தவர்களை உயிரோடு எழுப்புகிற வல்லமை. இடத்துல பல இடத்துல லாசர் உயிரோடு என்ன பண்ணாருங்க, லாசரை எழுப்பினார், வாலிபனை எழுப்பினார், சிறுபிள்ளை எழுப்பினார். அநேகர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்ட உடனே அங்க பாத்தீங்கன்னா கல்லறையில இருந்தவர்கள் அநேகர் என்ன செஞ்சாங்களா, உயிரோடு எழும்பினார்களா வேதத்துல சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஏன் சொல்றேன்னா எனக்கு ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு நம்முடைய மூணு ரெண்டு காரியம். ஒன்று காரணம் இல்லாத நிந்தை, இரண்டாவது வந்துருங்க பாயிண்ட்டுக்கு என்னங்க, காரணத்தோட வருகிற நிந்தை. மூணாவது சூழ்நிலையினால வருகிற நிந்தை. என்னங்க சத்தம் வரல? சூழ்நிலையினால வருகிற நிந்தை இருக்கு. சூழ்நிலை நிமித்தமாய் சில நிந்தைகள் வரும். அல்லேலூயா. சூழ்நிலை நிமித்தமா நிந்தைகள் வரும். அப்ப அது வேற வழியே கிடையாது. சூழ்நிலை இது இப்படிதான், வேற வழி இல்லை. உண்மையாகவே பாத்தீங்கன்னு சொன்னாலே வேதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அற்பமா எண்ணப்பட்ட லேயாள். அல்லேலூயா. உண்மையாகவே ராகால் ஆண்டு நினைத்தள்ளினார். அல்ல நிந்தையை நீக்கி போட்டார். உண்மையாகவே ராகேல் சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து ஆண்டவரே நிந்தையை என்ன செஞ்ச நீக்கி விட்டு இன்னும் ஒரு பிள்ளையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஏன்? உண்மையாகவே அது சூழ்நிலையில் நிமித்தமாய் வருகிற சில நிந்தைகள், உண்மையாகவே சூழ்நிலை நிமித்தமாய் நிந்தைகள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு வாழ்க்கையில் இருக்கிற இந்த கண்ணீரை நான் துடைத்து நிந்தையை நான் என்ன செய்வேன், பூமியில இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவேன். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்றீங்க? ஆண்டுடைய பாதத்தில் ஒரு வைராக்கியமா செய்வீங்க. எனக்கு இந்த அவமானம் வேணுமா? எனக்கு இந்த நிந்தைகள் வேணுமா? எனக்கு இந்த பழிச்சொல் வேணுமா? இந்த வேதனைகள் வேணுமா? எனக்கு ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீர்களானா உண்மையாகவே கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் நிந்தையை கர்த்தர் என்ன செய்வாருங்க? ஆண்டவர் நீக்கி போட்டு விடுவார். அல்லேலூயா. அன்னாளுடைய வாழ்க்கையில உண்மையாகவே ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா உண்மையாகவே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு வேதனை, அவ்வளவு ஒரு அவமானம், அவ்வளவு ஒரு சூழ்நிலை அன்னாளுடைய வாழ்க்கையில பாருங்க. அன்னாள் வீட்டுல பாத்தீங்கன்னா அவன் எல்கனாவுடைய மனைவி பெனின்னாள் என்ன செய்கிறான்? அவள் பாத்தீங்கன்னு சொன்னா அவள் ஒவ்வொரு நாளும் நிந்திக்கிறான், ஒவ்வொரு நாளும் அவமானப்படுத்துகிறான். உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உனக்கெல்லாம் ஒண்ணும் கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் அவள் நிந்தித்துக் கொண்டிருக்கிறான். ஆலயத்துக்கே போக விடாதபடிக்கு தடுக்கிற அளவுக்கு அந்த போராட்டங்கள் வருகிறது. ஆலயத்துக்கு போகாதபடிக்கு அப்படி ஒரு சூழ்நிலைகள் வருகிறது, அப்படி ஒரு நிந்தைகள், அப்படி ஒரு வேதனைகள் அந்த இடத்துல வருகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது, நேற்று நம்ம கேட்டோம், உண்மையாகவே அவள் போய் அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்தான்? மனம் கசந்து அழுது ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான். இதை ஏலி பார்க்கிறார். ஏலி என்ன பண்றாரு? ஏலி பார்க்கிறார். ஏலி பார்த்துட்டு இப்ப ஏலி என்ன பண்றாரு? குத்து கவனிக்கிறார். இப்ப என்ன பேர், இப்ப என்ன பேர் வந்துச்சு? நேற்று பார்த்தோம். என்ன பேர் அன்னாளுக்கு? என்ன பேர் கிடைச்சது? குடிகாரி. என்ன பேரு? ஆ, பார்த்துட்டே இருக்கிறாரு அண்ணா. இந்த ஏலி பார்க்கிறாரு. பார்த்தோன்னே நீ இப்படி குடிச்சிட்டு இப்படி வெறிச்சிட்டு இப்படி ஆலயத்துல வந்து நீ உட்கார்ந்து இருக்கேன்னு நிந்திக்கிற, அப்படி அவமானப்படுத்தி பேசுகிறான். அப்படி ஒரு வேதனை. என்னடா வீட்டுலதான் பிரச்சனைன்னு சொல்லி சர்ச்சுக்கு வந்தா, கோயிலுக்கு வந்தா இங்கே என்ன செய்யுங்க, இப்படி ஒரு பட்ட பேர் எனக்கு. அல்லேலூயா. அவமானம் தானே, எவ்வளவு வேதனையான அந்த வார்த்தை. அல்லேலூயா. என்ன குடிச்சு வெறிச்சிட்டு ஆலயத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். அல்லேலூயா. சில பேர் அப்படித்தான் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சூழ்நிலை இருக்கா, காரியங்கள் இருக்காது. அண்ணாளுடைய அப்படியே உள்ள ஏற்கனவே சுக்குநூறா உடஞ்சுதான் வந்து உட்காரு. இங்க உட்காந்தா இப்ப இவரு ஆசாரியர் என்ன பண்றாரு? புரிந்து கொள்ள. நேத்து தான் சொன்னேன், மனுஷன் முகத்தை பார்க்கலாம், ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் உன் இருதயத்தை பார்க்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. மனுஷன் பார்க்கலாம், முகத்தை பார்த்து பார்த்து ஒருவேளை மனுஷன் முகத்தை பார்த்து உன்னை ஏளனமா பேசலாம், உன் சூழ்நிலைகளை பார்த்து பேசலாம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவர் உன்னுடைய இருதயத்தை பார்த்து உன் இருதயத்துடைய ஆழத்தில் இருக்கிற வேதனைகளை, உடைந்து போன உள்ளத்தை அவர் பார்த்து உன்னுடைய காயங்களை உண்மையாகவே ஆற்றுகிறவராக இருக்கிறார். எத்தனை ஆமென் சொல்லுகிறீங்க? காயங்களை ஆற்றுகிறவராக இருக்கிறார். அன்னாளுடைய வாழ்க்கையில பார்த்தோம், உண்மையாகவே எல்கனா என்ன செய்கிறா? பார்க்கிறான், பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லானை கூட்டு கேட்கிறா, என்னம்மா இப்படி குறிச்சு வரிச்சிட்டு இருக்கிறேன்? அன்னாளை அண்ணா நினைச்சிருப்பா, என்னையா என்னை இன்னும் நீயும் என்ன செய்ய மாட்டேங்கிற, புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உடனே சொல்றாரு, நான் அப்படி அப்படி இல்லை. அந்த வசனத்தை வாசிமா, அந்த வசனத்தை வாசிங்களேன். நான் அப்படி இல்லை, வாசிங்க வாசிங்க. அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியெல்லாம் ஆண்டவனே, ஸ்திரீ அப்பதான் புரிய வைக்கிறோம், மதுவாகலாம் குடிக்கல, சந்நிதியில் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய சந்நிதியில என் இருதயத்தில் இருக்கிறத நான் என்ன செய்யறப்போ ஊற்றுகிறேன், ஊற்றுகிறேன். என் இருதயத்தில் இருக்கிற நான் ஊற்றி ஜெபம் பண்றேன். அந்த அளவுக்கு விசாரங்க, அந்த அளவுக்கு வேதனை, அந்த அளவுக்கு வேதனை, அப்படிப்பட்ட காரியத்தை ஊற்றி ஜெபிக்கிறேன். நினைச்சு பாருங்க. சில பேர் சொல்லுவாங்க, இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஒரு நிம்மதியா இருக்கு. சில பேர் எத்தனை பேர் சொல்றீங்க? அல்லேலூயா சொல்லுவாங்க சில பேர், ஐயா ஜெபத்துக்கு வந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான், நீங்க ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, மனசுக்கு கொஞ்சம் சமாதானம். ஏன் இருதயத்தில் இருக்கிறது என்ன பண்ணியாச்சு, இங்க ஊற்றிட்டு போயாச்சு. என்ன பண்ணியாச்சு சொல்லுங்க சத்தமா. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐயா உண்மையாக என் பிரச்சனை என்னாச்சுங்க, மாறிச்சு. அல்லேலூயா. அப்புறம் அந்த பிரச்சனை நான் சுமந்து தேர வேண்டியது. அல்லேலூயா. நான் போய் தேவ சமூகத்துல கொட்டிட்டு நான் போயிருவேன், அவ்வளவுதான், முடிஞ்சு. அப்ப ஊற்றி ஜெபிக்கிறானா அந்த அந்த அளவுக்கு விசா, அதாவது ஊற்றி ஜெபிக்கிற அளவுக்கு அந்த இடத்துல இருக்கிற அவ்வளவு பாரங்கள், அவ்வளவு வேதனைகள். அப்பதான் எலியா ஏலி ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருங்க? சமாதானத்துடன் போ. சொல்லுங்க சத்தம். அல்லேலூயா. சமாதானத்துடனே போ. பாருங்க, நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், டிஃபரெண்டா யோசிச்சேன். இப்ப இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? என்ன என்ன பேரு? குடிகார். இப்ப என்ன சொல்றாரு? சமாதானத்தோட நிப்போம். இப்ப ஒரே வார்த்தை தான், எப்படி வருதுங்க? அல்லேலூயா. அப்படியே புரிந்து கொள்ள ஏலியும் கூட என்ன செய்யல. இதுதான் மனுஷனுடைய சாயல். இதனாலதான் நமக்கு வருகிற நிந்தை, இதனாலதான் நமக்கு வருகிற அவமானம். ஆண்டவர் சொல்றாரு, அவர் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் சோர்ந்து போகாத, நானும் நிந்தையை நான் மாற்றுவேன். அல்லேலூயா. ஏலி சொல்லிட்டார், முதல்ல சொல்லிட்டாரு ஆமா அப்படின்னு. ரெண்டாவது சொல்லும் பொழுது ஏலி சொல்லும் பொழுது சொல்றாரு, இல்ல சமாதானத்தோட போ. இஸ்ரவேலின் தேவனிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு என்ன செய்வாரு, கட்டளையிடுவார்னு சொன்ன உடனே அவள் போனா, அவள் தெய்வ சமூகத்தை விட்டு போனா, துக்கமுகமா இருக்கல. அவள் போஜனம் பண்ணினாள், சந்தோஷப்பட்டாள், சந்தோஷமா இருந்தா. அதுக்கு பின்பு ஆண்டவராகிய தேவன் அன்னாளை நினைத்தருளினார். ஆமென் சொல்றீங்க. அன்னாளை கர்த்தர் நினைத்தருளி. நான் சொல்லுகிறேன், நீ இருதயத்தை தேவ சமூகத்துல ஊற்றி பாரு, இருதயத்துல கொட்டி பாரு, தேவ பாதத்துல நின்று ஜெபம் பண்ணி பாரு. நான் சொல்லுகிறேன், நிச்சயமாகவே ஆண்டவர் உன்னுடைய வேண்டுதலை ஆண்டவர் கேட்டு, ஆண்டவர் நினைத்து ஆண்டவனை ஆசீர்வதிப்பார். எத்தனை ஆமென் சொல்றீங்க? அந்த உண்மையாகவே அதுக்கு பின்னால பாருங்க, அன்னாளுடைய வாழ்க்கையில தேவன் பலத்த காரியத்தை செஞ்சார், பலத்த அற்புதத்தை செஞ்சார், பலத்த கிரியை நடப்பித்தார், பலத்த அதிசயங்களை கர்த்தர் காண பண்ணினார்.
அதுக்கு பின்பு பாருங்க, தேவனுடைய பாதத்துல, தேவனுடைய சமூகத்துல அவர் நிந்தையை கர்த்தர் என்ன பண்ணாரு? மாத்தினாரு இல்லையா? மாத்தினாரு இல்லையா? எல்லாமே பண்ணிட்டார். அதுக்கு பின்பு அன்னாளோட வாழ்க்கையில பாருங்க, ஐந்து பெற்றால் வேதத்தில் இருக்குது. அன்னாள் எவ்வளவு பெற்றா? ஐந்து பெற்றா. அவ்வளவு ஒரு பிளஸ்ஸிங் ஆண்டவராகிய தேவன் கொடுத்தார். அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில என்ன செய்யுங்க, அந்த நிந்தையே இல்லாதபடிக்கு, நிந்தையே இல்லாதபடிக்கு ஆண்டவர் முற்றிலும் நீக்கி போட்டு விட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில இருக்கிற சில நிந்தைகள், உன் வாழ்க்கையில இருக்கிற சில அவமானங்கள், உன் வாழ்க்கையில வருகிற பழிச்சொல், உன் வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை நான் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதை முற்றிலும் ஆண்டவர் நீக்கி ஆண்டவருடைய கண்ணீரை, ஆண்டவர் அன்னாளுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. அன்னாளுடைய கண்ணீரையும் துடைச்சாரு, அன்னாளுடைய நிந்தையும் என்ன பண்ணாருங்க? ஆண்டவர் மாற்றினார். அல்லேலூயா. வீட்டில இருந்த நிந்தையும் மாத்தினாரு, ஆலயத்தில் வந்து பட்ட பேர் வாங்கின அந்த பேரையும் என்ன பண்ணாருங்க? அல்லேலூயா. இப்படிதான் சில பேர் புரிந்து கொள்ள மாட்டாங்க, நம்ம சூழ்நிலைகளை புரிஞ்சுக்க மாட்டாங்க, நம்முடைய வேதனைகள், நம்முடைய காரியங்கள் என்ன செய்ய மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவமானப்படுத்துவாங்க, நிந்திப்பாங்க, வேதனைப்படுத்துவாங்க. நான் சொல்லுகிறேன், நம்ம தேவ சமூகத்துல போய் நிற்போமானா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரே மரணத்தை ஜெயமாக விழுங்குறவர் சொல்லுகிறார். நான் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற உன் நிந்தைகளை, உன் கண்ணீரை என்ன செய்வேன்? நான் துடைத்து உன் கண்ணீரை துடைத்து. அந்த வசனத்தை வாசிங்க மறுபடியும். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி அஞ்சு எட்டு. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தம்முடைய ஜனத்தின் நிந்தையை, எவ்வளவு அற்புதமான அந்த வார்த்தை பாரு. ஜனத்தினுடைய நிந்தை, உங்களுடைய நிந்தை, உங்களுடைய அவமானங்கள், உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய கண்ணீர்களை கர்த்தர் என்ன செய்ய, கர்த்தர் தொடச்சி உங்களுடைய நிந்தைகளை, அவமானங்களை ஆண்டவர் என்ன செய்றாரு? பூமியிலே, உங்களிடத்திலே, குடும்பத்திலே, உங்களிடத்திலே இல்லாதபடிக்கு முற்றிலும் என்ன செய்வாங்க? ஆண்டவர் நீக்கி போடுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆண்டவர் நிச்சயமாய் நீக்கி போடுவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற நிந்தையை ஆண்டவர் நீக்குவார். இப்படியே கர்த்தர் வாழ வாழ்ந்து கொண்டிருக்க மாட்ட வைக்க மாட்டான். இப்படியே வாழுங்கன்னு சொல்ல மாட்டான். இங்க குறுகிய வட்டத்தில் இங்க வாழ்ந்து கொண்டிருக்க நம்மளே ஒரு முடிவு செய்ய முடியாது, நம்மளே ஒரு தீர்மானம் பண்ண முடியாது. நான் இப்படியே தான் இருப்பேன், என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கு, என் சூழ்நிலை இப்படிதான் இருக்கு. ஒரு நாள் அந்த தீர்மானத்தை சொல்லாதீங்க, ஒரு நாள் அந்த வாயில் அறிக்கப்படாதீங்க. கர்த்தர் என்னையும் மாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தர் என்னையும் உயர்த்துவார். ஆமென். கர்த்தர் என்னையும் ஆசீர்வதிப்பார். நானும் மேன்மைக்கு வருவேன், நானும் ஒரு சொந்த வீட்டை கட்டுவேன், நானும் வாகனத்தங்களை வா வாகனத்தை வாங்குவேன், நானும் என் பிள்ளைக்கு மேலே திருமண காரியத்தை முடிப்பேன், நான் என் பிள்ளைக்கு வேண்டிய காரியத்தை நான் செய்வேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி பாருங்க. உங்களுடைய நம்பிக்கை நிச்சயமாய் வீண் போகவே போகாது. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் நிந்தையை ஆண்டவர் நீக்கி போட போகிறார். அல்லேலூயா. உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் துடைத்து உங்கள் நிந்தையை கர்த்தர் என்ன செய்றாருங்க? ஆண்டவர் நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. ரெண்டாவது நான் சொல்லி முடிக்கிறேன். மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், உண்மையாகவே அவர் நிந்தையை அற்பமா எண்ணப்பட்டுடைய நிந்தையை கர்த்தர் என்ன செய்வாருங்க? ஆண்டவர் நீக்கி போட்டு அவர் நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. லேயாள் அற்பமா எண்ணப்பட்டால் உண்மைதான். ஆண்டவரை பிச்சைக்காரன் பர்த்திமே கூடன் அற்பமா எண்ணப்பட்டான். வேதத்துல பல இடத்துல பார்க்கிறோம். ஆனா அற்பமா எண்ணப்பட்ட நம்மை, ஒருவேளை நம்மளை பார்த்து சில பேருக்கு அற்பமா இரு நினைப்பாங்க, இவளா இவங்களா இப்படியா அப்படியா இவன் அப்படின்னு சொல்லி நம்ம அற்பமா நினைப்பாங்க, இவனெல்லாம் என்ன இப்படியெல்லாம் என்னன்னு சொல்லி. ஆனா அது நமக்கு ஒரு பெரிய அவமானமா இருக்கும். உண்மைதானே? அது நமக்கு ஒரு பெரிய அவமானமா இருக்கும், அது நமக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கும், அது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா அது ஒரு அவமானமா இருக்கு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் சொல்லுகிறேன், அற்பமா இருக்கிற அற்பமா எண்ணப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய கர்த்தர் நிச்சயமா நான் வாழ்க்கையில வந்து இந்த அவமானங்களை ஆண்டவராகிய தேவன் அது முற்றிலுமாய் கர்த்தர் என்ன செய்வாருங்க? ஆண்டவர் நீக்கி போடுவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆண்டவர் நிச்சயமா நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற நிந்தைகளை, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் துடைத்து உங்கள் நிந்தையை கர்த்தர் என்ன செஞ்சிருவாருங்க? ஆண்டவர் நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி நான் முடிக்க விரும்புறேன். பாருங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்பாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சென்னை பகுதிக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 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 ஆறு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு சிம்பிளாக தான் இருப்பேன், ரொம்ப வந்தவெல்லாம் பண்ண மாட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருப்பேன். அப்போ என்னைய கூப்பிட்டுருந்தாங்க, என்னைய என்னை மீட்டிங்காக என்னை அழைச்சிருந்தாங்க. அப்போ அழைச்சிருக்கும் போது நான் போய் சென்னைக்கு போயிருந்திருக்கும் போது முதல் முதல்ல அந்த சபைக்கு நான் போகிறேன். வேற ஒருத்தர் அங்கே இருக்கிற சபையில் இருக்கிறவர் எனக்கு தெரியும். அவர் போய் சர்ச்சில் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி கண் இந்த வருஷம் கன்வென்ஷன் கூட்டம் ஆச ஆசிரியர் பெருவிழாவுக்கு அவங்களை கூப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னா நான் சரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டாங்க. கூப்பிட்டு கேட்டோன்னா ஒரு என்ன டேட் எல்லாம் கொடுத்துட்டேன். அப்போ போகிறோம், அப்போ தான் போகிறோம். அல்லேலூயா. அப்போ போகும் பொழுது உண்மையாகவே போயாச்சு, அங்கே சென்னை போயாச்சு. அங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் கார் கார் அனுப்புனாங்க. காரில் தான் போகிறேன். அங்கே பார்த்து அந்த மூப்பர் தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிறேன், சபையோட மூப்பர் அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போக வந்தார். என்னைய பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் என்னென்னமோ நினைச்சிட்டு வந்தாரோ தெரியல பாவம். அவர் என்னமோ என்னை பார்த்தோன்னே இவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி என்னைய ஒரு அற்பமா. அப்போ எனக்கு ரொம்ப வேதனை. சரின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் நினைக்கல. நான் அதுக்கு முன்னாடி ட்ரெயினில் போகும்போதெல்லாம் ரொம்ப பேசியிருந்தேன், ஐயா ஒரு உங்களுக்காக ஒரு லாட்ஜ் ஒன்று ஓப்பன் ஆகுது, அதை நீங்கள் தான் பிரத பிரதர்சனம் பண்ணணும், ஏசி மட்டும் போட்டால் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏசி எல்லாம் வேண்டாம் போய் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப தாழ்மையாக பேசியிருந்தேன். அப்போ தான் தான் யோசிச்சேன், சில காரணம் ஊழியக்காரங்க ஏன்டா பந்தா பண்ணுறாங்க இப்போ எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். உண்மையாக நான் தாழ்மையாக இருந்தேன். அப்போ போனோன்னு சரின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு கூப்பிடுறதுக்காக வந்தார். என்னை பார்த்தோன்னே என்ன செஞ்சார்னா பேசி பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டார். நேராக போனார். போயிட்டு காரில் பெட்ரோல் பங்க் பெட்ரோல் பங்கில் போய் பார்த்தீங்கன்னா பெட்ரோல்லாம் போட்டுட்டு அது கடைசியில் போன உடனே ஒரு ஹோட்டல் கடைக்கு நிப்பாட்டிட்டேன். அது என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஹோட்டல் கடைக்கு நிப்பாட்டிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பையன் கூட ஒரு பையன் வந்தான். அந்த பையன்கிட்ட, இங்கே பாருங்க, நீயும் ஐயாவும் ரெண்டு பேரும் போய் அந்த ஹோட்டலில் போய் என்ன செய்யுங்க, சாப்பிட்டு வாங்க, நான் நீங்கள் வெயிட் பண்ணுறேன், எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு சாப்பிட்டு நீங்கள் என்ன செஞ்சிருங்க, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. சரி, நாங்களும் போய் அதே மாதிரி போய் சாப்பிட்டுட்டு வந்து காரில் உட்காந்து கொண்டு போய் ரூமில் தங்க வச்சாங்க. அந்த லாட்ஜில் தங்க வச்சாங்க. எல்லாமே இதாச்சு. அப்போ உள்ளுக்குள்ள சின்ன ஒரு சலசலப்பு, இவரை இவர் இவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சலசலப்பு போகுது. இவரை போய் கூப்பிட்டுருக்கிறீங்களே, இவரை பார்த்தா ரொம்ப சின்ன பையமா இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சலசலப்பாக பேசுறேன். நான் ஒன்றுமே பேசல, ஆண்டோடைய சமூகத்தில் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு நியூஸ் வந்துருச்சு, ஐயா ஒரு மாதிரி சொல்கிறாங்க ஐயா அவங்கள அப்படின்னு சொல்லி. நான் சொன்னேன், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த அவமானம் வந்தாலும் எந்த நிந்தை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. சரி, நல்லா ஜெபம் பண்ணிட்டேன். நைட்டு போகிறேன், ஜெபம் பண்ணேன், காலையில் ஜெபம் பண்ணேன், சர்ச்சுக்கு போயிட்டேன். போன உடனே காலையில் சர்ச்சில் மெசேஜுக்கு நேரம் ஃபஸ்ட்டு சர்ச்சு போனோன்னா மீட்டிங் டைமில் போயாச்சு, கையில் கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே சொல்லுகிற கர்த்தர் பகிரங்கமான காரியத்தை அங்கே செஞ்சார். அல்லேலூயா. பகிரங்கமான காரியத்தை செஞ்சார், பலத்த அற்புதங்களை செஞ்சார், விடுதலை கர்த்தர் கொடுத்தார், பிசாசுகள் ஆடுது, தீர்க்க தரிசனம் கையை வைக்கிறதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வசனத்தை அல்லேலூயா பயங்கரமா ஆண்டவர் சொன்னார். ஒரு அம்மா தூக்கு போடுறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் ஆண்டவர் சொன்ன உள்ளுக்குள்ள அது அப்படியே மாற்றி புரட்டி போட்டது மாதிரி அப்படியே மாறிடுச்சு. மாறி எல்லாம் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இப்படி ஒரு ஊழியக்கார் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. லைன்ல நிக்கிறாங்க, எல்லாம் வந்து கியூல நிக்கிறாங்க. ஒரு சில ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஜெபத்தை பண்ணிட்டு மறுபடியும் லைன்ல வராங்க. நான் இப்ப ஜெபம் பண்ணேன், இப்ப சொன்னாரு, மறுபடியும் எனக்கு என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே லைன்ல திரும்பி வராங்க. பார்த்தா பயங்கரமான ஒரு காரியம் பாருங்க. அதே மாதிரி அந்த அம்மா வந்து சொல்லிச்சா போய் அதே மாதிரி ஒண்ணும் கூட விடாம கரெக்டா, நம்ம முகமெல்லாம் தெரியாது, அந்த அது வளமையா எனக்கு பயம் பயன்படுத்தினார். பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அந்த என்னை கூட்டிட்டு போனார் பாத்தீங்களா, அவர் அப்படியே மொல்லமா வரார் பக்கத்துல. பக்கத்துல வந்துட்டு என்கிட்ட ஓப்பனா சொல்றாரு, தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க ஐயா, நான் உங்களை சாதாரணமா நினைச்சேன், நான் உங்களை ஒரு அற்பமா தான் உண்மையா நினைச்சேன். நேற்று உங்களை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தெரியும், எப்படி சின்ன பையனா இருக்கிறவனா ஒன்றும் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு நீங்க பேசின அந்த ஒரு தீர்க்க தரிசனம், அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் சொன்ன வார்த்தை, அது எனக்கு தான், நான் தான் அந்த மனுஷன் அப்படின்னு அப்படி எனக்கு அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படி சொன்ன முடிச்சோம். அதுக்கப்புறம் பாருங்க, என்னை ஹோட்டலுக்கே அனுப்பல அவங்க. என்ன செய்யலீங்க, ஹோட்டலுக்கு அனுப்பலாம். அந்த பையனை கூப்பிட்டுங்க வர ஐயா வர வர மாட்டாரு. இப்போ என்ன செய்ய, ஐயாக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்து ஐயா கொடுத்து ஐயாக்கு என்ன வேணுமோ வீட்டில் ரூம்ல கூட ஐயா வெளியே என்ன செய்ய மாட்டாரு, வர மாட்டார். அப்பதான் நினைச்சேன், உண்மையாகவே எந்த மனுஷன் அப்பமா என்ன செய்ய முடியாதுங்க, நினைச்சிட முடியாது. அல்லேலூயா. நான் அங்கிருந்து கிளம்புற வரைக்கும் அப்புறம் அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வீட்டில் ஜெபம் பண்ணி ப்ரேயர் பண்ணி என்னை பிளஸ் பண்ணுங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கடைசி ட்ரெயின் ஏறுற வரைக்கும் எங்களை மன்னிப்பு கேட்டார். ட்ரெயின் ஏறி உட்காந்த உடனே, ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இன்னும் மனசே ஆறல, நான் உங்களை இப்படி நினைச்சிட்டேன்னு சொல்லி. நம்ம தேவனுடைய பிள்ளை யாரா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு மனுஷனையும் கூட அற்பமா என்ன செய்ய முடியாதுங்க, என்ன முடியாது. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு சொல்றார், கர்த்தர் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். இன்றைக்கு உன்னை ஒருவேளை அற்பமா மனுஷர்கள் நினைச்சிருக்கலாம், உன்னை ஒருவேளை கேவலமா நினைச்சிருக்கலாம், உன்னை எப்படி பேசிருக்கலாம், அப்படி பேசிருக்கலாம். நான் சொல்ல, கர்த்தர் நினைப்பாரனா உன்னுடைய கண்ணீரை துடைத்து உன் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை அவமானத்தை நீக்கி ஆண்டவராக தேவன் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை ஆச்சரியமாய் கர்த்தர் காண்பிக்க வல்லமையுள்ளவர். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துமா. எல்லாம் இருக்கிற இடத்துல அப்படி எழுந்து நின்று தெய்வ பிரசன்னத்துல சொல்ல போறோம், என்னுடைய நிந்தைகள் என்னுடைய அவமானங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில். அன்னாள் அப்படிதான் ஜெபம் பண்ணியிருப்பான், ஆண்டவரே வெளிநாடு.